என்ன மக்களே, வீட்டுக்குள்ள வந்த கனி வந்து பாசிட்டிவிட்டியை கொடுக்கும்னு பார்த்தா பொறாமை எல்லாம் கொடுத்துட்டு இருக்கு. கனிக்கு ஆக்சுவலா ரெண்டு வகையான பொறாமை இருக்கு ப்ரோ. ஒன்னு, கனிக்கு வந்து விக்ரம் வந்து சாண்ட்ரா கூட க்ளோஸா இருந்தது பிடிக்கல. சாண்ட்ரா கிட்ட கொஞ்சம் கேர் காமிச்சது சுத்தமா பிடிக்கல. அதனால சாண்ட்ராக்கான டாபிக் எடுத்து போட்டு வேனுக்குன்னே விக்ரம் கிட்ட ஒரு மாதிரி அந்த வன்மத்தை விதைச்சிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, நம்ம திவ்யா அவர்கள் வந்து விக்ரம் கிட்ட சண்டை போட்டதும் பிடிக்கல. அதனால இப்ப கனி அவர்கள் வந்து திவ்யா கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லி முடிவெடுத்த மாதிரி எனக்கு தோணுது. ஒரு சில இடங்கள்ல அவங்க பேசுற விஷயம் எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆச்சு. மொத்தத்துல வீட்டுக்குள்ள வந்த கனி வந்து சாண்ட்ரா மேல சரியான பொறாமையில வந்திருக்காங்க. சாண்ட்ரா மேல சரியான வெறுப்புல வந்திருக்காங்க. அந்த வெறுப்பை எப்படியாச்சும் விக்ரம் கிட்ட கொடுத்து விக்ரம சாண்ட்ரா கிட்ட இருந்து பிரிச்சிடணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, அதை கூட பண்ண நமக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் அப்படிதான் ஸ்கேம்ட்ரா, அது வீட்டுக்குள்ள நாடகத்தை போட்டுட்டு இருந்துச்சு, அந்த நாடகத்தை உடைக்காங்கன்னு சொல்லி வச்சிடலாம். ஆனா இந்த இடத்துல ஒரு மாதிரி பேசிட்டே இருக்கும்போது அந்த கார் டாஸ்க் எடுத்து பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல நான் பார்வை பாராட்டுவேன், பாருக்கான அந்த கான்பிடன்ஸ் அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அந்த விஷயத்த பார்த்து நான் மிரண்டு போயிட்டேன்னு ஒண்ணு சொன்னாங்க தெரியுமா? நான் மிரண்டு போயிட்டேன் ப்ரோ, நான் சத்தியமா மிரண்டுட்டேன். ஏன்னா வெளியே இருந்து பார்த்து கண்டிப்பா இந்த விஷயத்தை பார்த்து துடி துடிச்சிருப்பாங்கன்னு நான் நினைச்சேன். ஆனா சாண்ட்ரா மேல உள்ள வன்மத்துல அப்படி பாருக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்காங்க தெரியுமா? சத்தியமா சொல்றேன் ப்ரோ, நீங்க எல்லாம் சொன்ன மாதிரி கனி வந்து ஏதோ ஒரு மாதிரி ஒரு பொறாமை பிடிச்ச ஒரு ஒரு சூனியக்காரி மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. இது ரொம்ப தப்புங்க. இப்ப சாண்ட்ராக்கான நாடகத்தை உடைங்க, தப்பு கிடையாது. சாண்ட்ரா வந்து அந்த சாட்டர்டே பண்ண விஷயம் தப்பு, அந்த இடத்துல ரொம்ப ஓவரா பண்ணாங்க, அவளை பண்ணிருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி பேசுறதெல்லாம் ஓகே. ஆனா அதை தாண்டி அந்த இடத்துல பார்வை நல்லவங்களை காட்ட ட்ரை பண்றாங்க தெரியுமா? அது ரொம்ப தப்புங்க, அது ரொம்ப தப்பு. மக்கள் எல்லாருமே பாருக்கு அகேன்ஸ்டா திரும்பினது அந்த ஒரு இடம் தான். மக்கள் மட்டும் இல்ல, மொத்த டீமுமே பாரு காமுக்கு அகேன்ஸ்டா திரும்பின ஒரே ஒரு இடம் அந்த ஒரு இடம் தான், ஓகேவா? அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல பார்வை சப்போர்ட் பண்றது எந்த விதத்துல நியாயம்? எந்த விதத்துல நியாயம்? இதுல வந்து என்ன சொல்றாங்க தெரியுமா? நான் வந்து பார்வை நல்லவன் சொல்ல வரல, பாருக்கு சப்போர்ட் கொடுக்க வரல, ஆனா அந்த பாருக்கான அந்த கான்பிடன்ஸ் இருக்கு தெரியுமா, அது வந்து நான் பார்த்து அப்படி மிரண்டு போயிட்டேன்னு ஒண்ணு சொல்றாங்க. சத்தியமா சொல்றேன், இது வந்து கனி வந்து ஒரு மாதிரி மெண்டலாய் வந்திருக்காங்கன்னு எனக்கு தோணுது. கனி வந்து முழுசா ஒரு மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்து சாண்ட்ரா வந்து போட்ட நாடகம், அந்த நாடகத்துக்கு விக்ரம் இருந்த தோணை, இதெல்லாம் கவனிச்சு ஒரு மாதிரி குழம்பி போய் உள்ள வந்திருக்காங்கன்னு எனக்கு தோணுது. என்னென்ன விஷயம் அப்படிங்கறத மொத்தமா சொல்றேன். அந்த இடத்துல விக்ரம் ஒரு சம்பவத்தை பண்ணாப்ல, அதுக்காக விக்ரமுக்கு வந்து நம்ம ஒரு சல்யூட்டே கொடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு விக்ரம் ஒரு சம்பவத்தை பண்ணிருக்காப்ல. என்னென்ன விஷயம் அப்படிங்கறதுல மொத்தமா பாத்துடலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோன்னு ஒரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டுக்குள்ள வந்த கனி வந்து ஒரு மாதிரி ஜாலியா எல்லாருக்கிட்டையும் ஃபன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா ஒரு சில பேர்கிட்ட மட்டும் கொஞ்சம் க்ளோஸா பேச மாட்டேங்காங்க. ஒன்னு எஃப்ஜே, ரெண்டாவது திவ்யா, ரெண்டு பேர்கிட்டையும் க்ளோஸா போன மாதிரி தெரியல. அதே மாதிரி எஃப்ஜேயுமே கனி கிட்ட பெருசா க்ளோஸ் ஆக மாட்டேங்கான். மேபி வெளியே நடந்த விஷயங்கள் வந்து அவங்கள ரொம்ப ஹர்ட் பண்ணிருக்கோம் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு இன்டர்வியூல கூட சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த எஃப்ஜேயும் அவங்களே சேர்த்து வச்சு இந்த பீடியன்ஸ் பண்ண விஷயம் வந்து அவங்க குடும்பத்தை மொத்தமா பாதிச்சிருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதனால அவங்க பயப்படுறாங்கன்னு எனக்கு தோணுது. அதே மாதிரி எஃப்ஜேயுமே கொஞ்சம் தள்ளி இருக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டான் போல. எஃப்ஜே சுத்தமா பேசல. அது மாதிரி கனியுமே எங்கேயுமே எஃப்ஜே எஃப்ஜேன்னு சொல்லி கூப்பிடவே இல்லை. ரெண்டு பேருமே ரெண்டு திசைக்கு உட்கார்ந்துருக்காங்க, ஓகேவா? அப்படி இருக்கும்போது சடனா அந்த அன்புக்கு அங்க ஒரு கூட்டத்தை போடுறாங்க. சுபிக்ஷா, அரோரா, விக்கல், விக்ரம், அடுத்த கனி, இவங்க எல்லாம் கூட்டத்தை போட்டு பேசிட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் சாண்ட்ரா பத்தி தான் சொல்றாங்க. சாண்ட்ராக்கான அந்த கார் டாஸ்கை பொறுத்த வரைக்கும், சாண்ட்ராக்கான அந்த கார் இன்சிடென்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல நடந்ததெல்லாம் ஓகே தான், கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் இந்த சாட்டர்டே நடந்த விஷயத்த சுத்தமா ஏத்துக்க முடியலன்னு சொல்லிட்டு நம்ம கனி சொல்றாங்க. சேம் அதே தான் சுபிக்ஷாவும் சொன்னாங்க. அந்த இடத்துல எங்களுக்கு வந்து ஏதோ நாடகம் மாதிரி தோணுச்சு, அது ரொம்ப ஓவரா போன மாதிரி ஃபீல் ஆச்சு. அவ்வளவு தூரம் போயிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அங்க நடந்துட்டு ஓகே ஒரு பிரச்சனை ஆயிருச்சு, உங்களுக்கு டிராமாவாயிருச்சு. ஆனா சாட்டர்டே எபிசோட பொறுத்த வரைக்கும் ரெட் கார்டு கொடுத்து அந்த ரெண்டு பேரும் வெளியே அனுப்புறாங்க. அப்போ அவங்க மன்னிப்பு கேட்க வரும்போது அந்த இடத்துல அந்த அளவுக்கு ஒரு நாடகத்தை போட்டிருக்க வேண்டாம், அது ரொம்ப ஓவரா ஃபீல் ஆச்சுன்னு சொல்லிட்டு கனி சொல்றாங்க. சேம் அதே தான் சுபிக்ஷாவும் சொன்னாங்க. ஏன்னா சுபிக்ஷா வெளியே இன்டர்வியூல அதே விஷயத்தை தான் சொல்லியிருந்தாங்க. பட் சுபிக்ஷா கிட்ட எனக்கான கேள்வி என்னன்னா, அந்த இடத்துல நீங்க இருந்தீங்கல்ல, அப்ப நீங்க அங்கேயே தட்டி கேட்டிருக்கலாம்ல. நீங்க ஏன்னா நீங்க எப்பவுமே எதுனாலும் டக்குன்னு கேட்டுருவீங்க. சுபிக்ஷா பொறுத்த வரைக்கும் ஒரு டவுட் இருந்தாலுமே போயிட்டு கேட்கிற ஒரு ஆள் தான். ஆனா அங்கே கேட்கல. வெளியே வந்ததுக்கு அப்புறம் மக்கள் எல்லாம் பேசுற விஷயத்த வச்சு இன்டர்வியூல வந்து எனக்கு அது டவுட்டா இருக்குன்னு சொல்லி ஒரு அந்தர் பல்ட்டி அடிச்சாச்சு. சரி ஓகே, அதை விட்டுலாம். கனி வந்து அந்த விஷயத்தை எடுத்து பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது விக்ரம பத்தி ஒண்ணு சொல்றாங்க. விக்ரம் தான் ஒரே துணைக்கு இருந்தாப்ல, விக்ரம் தான் ஒரே பேசிட்டு இருந்தது, விக்ரம் தான் ஒரே ஆதரவுன்னு சொல்லிட்டு விக்ரம பத்தி பேசும்போது விக்ரமுக்கு தெரிஞ்சு போச்சு, ரைட்டு இந்த டாபிக் ஒரு மாதிரி போகுது, சாண்ட்ராக்கான விஷயத்தை எடுத்து போட்டு பேசுற மாதிரி பேச அப்படியே நம்ம கிட்ட கொண்டு வராங்க, நம்ம இந்த இடத்த விட்டு தப்பிச்சாதான் உண்டுன்னு சொல்லிட்டு விக்ரம் வந்து என்ன பண்ணிட்டாப்லனா, இந்த டாபிக் நீங்க வேற எங்கேயோ கொண்டு போயிட்டு இருக்கீங்க, இதுக்குள்ள நான் வரலங்க, நீங்களே பேசுங்கன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் எந்திரிச்சு போயிட்டாப்ல. அரோரா அந்த டாபிக் எடுத்தான். அரோரா வந்து தெரியலங்க, ஒரு ஒரு மூணு நாளா அந்த பொண்ணு பண்ற விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப டிஃபரெண்டா இருக்கு. துஷார் கிட்ட ஒரு நேரம் ஒரு மாதிரி பேசுது, ஒரு நேரம் ஒரு மாதிரி பேசுது, வினோத்தை பத்தி ஒரு நேரம் ஒரு மாதிரி பேசுது, ஒரு நேரம் ஒரு நேரம் ஒரு மாதிரி பேசுது, விக்ரம பத்தி ஒரு நேரம் ஒரு மாதிரி பேசுது, இன்னொரு நேரம் ஒரு மாதிரி பேசுது. எல்லார பத்தியுமே இடத்துக்கு ஏத்த மாதிரி அந்த பொண்ணு மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கு ப்ரோ. இந்த இடத்துல அரோரா பொறுத்த வரைக்கும் எனக்கும் அப்படி ஃபீல் ஆச்சு, அவங்க பண்ண விஷயம் கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா பத்தி அரோரா பேசுறா. ஆனா இதே அரோரா தான் இதுக்கு முன்னாடி அவங்க நடிப்பு போட்ட மாதிரிலாம் தெரியல, அது உண்மையாவே எங்களுக்கு அப்படிதான் ஃபீல் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள உட்காந்து பேசியிருக்காங்க. ஆனா இந்த இடத்துல என்ன பண்றாங்க, எங்களுக்கும் அப்படி ஃபீல் ஆச்சு, கொஞ்சம் அப்படிதான் தோணுச்சு, ஆனா விக்ரம் தான் துணைக்கு இருந்தாப்ல, விக்ரம் தான் ஃபுல்லா ஆதரவு கொடுத்தாப்லன்னு சொல்லிட்டு சாண்ட்ராக்கான டாபிக்ல இவங்களே திரும்ப கூச்சிக்கிறாங்க, இவங்களே ரிட்டன் கூச்சிக்கிறாங்க. எதுக்குன்னு எனக்கு சுத்தமா ஐடியா இல்ல. அப்ப அந்த இடத்துல கனி வந்து லிட்ரலி ஒரு மாதிரி வன்மத்தை தான் கக்குறாங்க. அப்ப சாண்ட்ரா மேல வன்மத்தை கக்கி ஒரு மாதிரி விக்ரம் மண்டையில அந்த வன்மத்தை இறக்க ட்ரை பண்ணிட்டு அப்படியே பாருக்கான டாபிக் பல்ட்டி அடிக்கிறாங்க. அந்த இடத்துல நான் பார்வை பார்த்து மிரண்டு போயிட்டேன். பாருக்கான அந்த கான்பிடன்ஸ் இருக்கு தெரியுமா, வேற லெவல், அது வேற லெவல் கான்பிடன்ஸ்ன்னு சொல்லி ஒண்ணு சொல்றாங்க ப்ரோ. எனக்கு சத்தியமா தெரியலங்க, லிட்ரலி ஒரு பொண்ணை வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து மிதிச்சு வெளியே தள்ளியிருக்காங்க. மிதிச்சு வெளியே தள்ளிட்டு மொத்த ஹவுஸ்மேட்ஸுமே சேர்ந்து சண்டை போடுறாங்க அவங்களுக்கு ஆப்போசிட்ல. அப்ப அந்த இடத்துல பாரு எனக்குன்னா நீங்க என்ன வேணா பண்ணுங்க, இதான் எனக்கான கேம், எத்தனை பேர் செத்தாலும் பரவாயில்ல, நான் இப்படிதான் கேம் ஆடுவேன்னு சொல்லி உட்கார்ந்துருக்காங்க. அதுலதான் மக்கள் வெறுப்பாய் அவ்வளவு அடி அடிச்சிருக்காங்க. அதை பார்த்துட்டு அந்த கான்பிடன்ஸ் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, வேற லெவல் கான்பிடன்ஸ்னா அப்படி என்ன சொல்ல வர, பாதிக்கப்பட்ட சாண்ட்ரா நடிப்பு, சரி ஓகே, அந்த விஷயம் நடிப்பு, அதை தூரப்பட்டுலாம். யாரால பாதிக்கப்பட்டாங்க? இந்த ரெண்டு பேரால தானே பாதிக்கப்பட்டாங்க. அது எப்படி நீ கான்பிடன்ஸ் லெவல் வேற லெவல்ல இருந்துச்சு, அது மாசா இருந்துச்சுன்னு சொல்ல முடியும்? அப்ப எப்படி ஒருத்தன் கொலை பண்ணிட்டு இப்படி கெத்தா உட்கார்ந்துருந்தா அப்பா மாசா கொலை பண்ணிருக்கான்ப்பா, என்ன ஒரு கான்பிடன்ஸ் இப்படிதான் சொல்லுவியா? எனக்கு தெரியலங்க இந்த அம்மா என்ன பேசுன்னு சத்தியமா தெரியல. இந்த அம்மா பேசுறது அப்படித்தான் இருக்கு. ஒரு பொண்ணை அடிச்சு வெளியே தள்ளிட்டு அது கான்பிடன்ஸா உட்கார்ந்து இருந்துச்சான், அந்த கான்பிடன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சான். என்னங்க இந்த அம்மா பேசுது? என்ன பேசுது இந்த அம்மா? நீ சாண்ட்ரா மேல வெறுப்ப குடுமா, தப்பு இல்ல. என்னம்மா பாரு அந்த இடத்துல வந்து ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருக்க, பாரு வந்து மாஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. சத்தியமா தெரியல ப்ரோ இந்த அம்மா என்ன நோக்கத்துல வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ கூட பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள சாண்ட்ரா வந்தோடனே கணிக்கான அந்த ஃபேஸ் அப்படி இப்படிலாம் ஒரு மாதிரி மாறிட்டு, ஒரு மாதிரி அது ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்குன்னு தெரியல. மேபி சாண்ட்ரா வேண்டும் கனி வேண்டாம் இந்த விஷயத்துல ஒரு மாதிரி ட்ரிகர் ஆயிட்டாங்களே என்னமோ தெரியல. ஏன்னா அந்த டைம்ல தானே இவங்க எவிக்ட் ஆனாங்க, ரெண்டு பேரும் உட்கார வச்சு கனியை வெளியே தூக்கியிருப்பாங்க. அதுல மேபி ட்ரிகர் ஆயிட்டாங்களே என்னமோ தெரியல. ஒரு மாறிப்பட்ட வன்மத்தை காட்டுறாங்க. வன்மன்னு சொல்றதை விட பொறாம மாதிரி எனக்கு தோணுது ப்ரோ. முக்கியமா இப்போ திவ்யாக்கான டாபிக் எப்படின்னா, விக்ரமுக்கும் திவ்யாக்கும் பிரச்சனை, அதனால திவ்யா கிட்ட நான் பேச மாட்டேன், திவ்யாவை நான் நம்ப மாட்டேன். வெளியே போன அவங்க ஒரு வார்த்தை சொன்ன மாதிரி எனக்கு தோணுச்சு. நான் லைவை ரிவைண்ட் பண்ணி கூட பார்த்தேன். நான் வெளியே போனதுக்கு அப்புறம் வீட்டுல இருந்து நான் ரெண்டு பேரை மட்டும் நம்பவே மாட்டேன். அவங்க வந்து என்னதான் நம்பிக்கை காமிச்சாலும் நான் நம்பவே மாட்டேன். ஒன்னு பாரு, இன்னொன்னு திவ்யான்னு சொன்ன மாதிரி தான் எனக்கு கேட்டுச்சு. அது திவ்யாவா இல்ல சாண்ட்ராவான்னு தெரியல. பட் எனக்கு தெரிஞ்சு இவங்க திவ்யாவை தான் சொன்ன மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா அது அந்த டாபிக் அடுத்தது உடனே விக்ரம் வந்து திவ்யாக்கான டாபிக் எடுத்தாரு. திவ்யா வந்து இந்த வீட்டுக்குள்ள பண்ண விஷயம்லாம் இருக்கு தெரியுமா, என்னால ஏத்துக்கவே முடியாது, அவங்க பண்ண தவறுகளை நான் எடுத்து சொல்றேன், ஆனா அது ஏத்துக்கவே மாட்டுக்காங்கன்னு சொல்லிட்டு திவ்யாக்கான டாபிக் தான் அடுத்த உடனே விக்ரம் பேசுறாரு. அப்ப அந்த இடத்துல கனி என்ன சொல்லியிருக்காங்க, நான் வெளியே போனதுக்கு அப்புறம் எவ்வளவுதான் நம்பிக்கையான ஆள் மாதிரி காமிச்சுக்கிட்டாலும் பாருகிட்டையும் திவ்யா கிட்டையும் பேச மாட்டேன்னு சொல்றாங்க. திவ்யாக்கும் கனிக்கும் என்ன பிரச்சனை சொல்லுங்க? ஒரு நொன்ன பிரச்சனையும் கிடையாது. வீட்டுக்குள்ள இருக்க வரதுக்கு ரெண்டு பேரும் ஜாலியா ஃபன் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. எங்கேயுமே திவ்யா வந்து கனியை பத்தி தப்பா பேசுனது கிடையாது. அப்போ இவங்க வந்து திவ்யா மேல இப்ப வன்மத்தை கக்குறாங்கன்னா அது காரணம் யார்? விக்ரம் தானே. விக்ரமுக்கும் திவ்யாவுக்கும் பிரச்சனை, அதனால திவ்யாவை எனக்கு பிடிக்காது, அந்த மாதிரி நான் கொண்டு போறாங்க ப்ரோ. அது என்னங்க, ஒரு பொண்ணு மேல ஏறி வந்துடவே கூடாதாங்க. ஒரு பொண்ணு வந்து இவ்வளவு பேர் கொடுக்குற ஹர்ட்ல இருந்து அடிச்சு உடச்சு ஏதோ ஒண்ணு பண்ணி மேல வந்துட்டு இருக்கு, அது உங்களுக்கு பொறுக்காதாங்க. உங்களை மாதிரி அது எங்கேயா உட்காந்து காசி பேசுதாங்க, உங்களை மாதிரி எங்கேயா உட்காந்து கேவலமா கண்டென்ட் பேசுதாங்க. அது பாட்டுக்கு சேவனேன்னு சுத்திட்டு இருக்கு. அதுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா மட்டும் தான் அந்த பிரச்சனை எடுத்து பேசுது. மத்தபடி ஊர்க்கதை உலக கதை அது பேசவே இல்லை. அது பாட்டுக்கு சேவனேன்னு சுத்திட்டு இருக்கு. அந்த பொண்ணு மேல ஒரு பொறாமையை காட்டுறீங்கன்னா தெரியலங்க, சத்தியமா தெரியல. விக்ரம் இன்னும் அதே தான் காமிச்சிட்டு இருக்காப்ல. இன்னும் ஒரு மனசுக்குள்ள அந்த விஷயம் இருக்கு. எப்பா அந்த லைவ்ல அந்த ஸ்கேம்ட்ரா கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க ப்ரோ, ரொம்ப கிரிஞ்சு பண்ணுது ப்ரோ. ஏதோ அந்த வீட்டுக்குள்ள பயங்கரமான கேமை போட்டு வெளியே மக்கள் வந்து கோடான கோடி அன்புகளை கொடுத்த மாதிரி ரொம்ப ஓவரா டிராமா போட்டுட்டு இருக்கு ப்ரோ. சத்தியமா சொல்றேன், லைவை பார்க்க முடியல. அப்படின்னு செடி கிடிலாம் புடிங்கி இந்த சிஸ்டத்தை அடிச்சு உடச்சிடலாமான்னு வருது. அநியாய டிராமா போட்டுட்டு இருக்கு. சை இப்ப மொத்தத்துல கனி ஒரு ஒரு வன்மத்தோட வந்திருக்கு. சாண்ட்ரா மேல வன்மம், திவ்யா மேல பொறாமை, மொத்தத்தையும் சேர்த்து பார்வை தூக்க ட்ரை பண்ணுது. எனக்கா காசு கிசு இது வாங்கிட்டியா, இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டேன்னு நம்புறேன். மொத்தத்துல கனி, அரோரா, சுபிக்ஷா இவங்க முடிஞ்சு போன விஷயத்தை வச்சு திரும்ப ஒரு மாதிரி வன்மத்தை விதைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. வன்மத்தை விதைச்சு ஒரு இலவும் கிடைக்க போறதில்ல உங்களுக்கு. சாத்தின்னு உட்கார்ந்துருந்தீங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. முக்கியமா பார்வை பத்தி சொன்னதுல நான் மிரண்டுட்டேன் கைஸ், மிரண்டுட்டேன். கனி அக்காவா இது அப்படின்னு மிரண்டு போயிட்டேன். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.